ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் என்ற தலைப்பில் உங்கள்ட்ட நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நண்பன் என்றால் அதாவது ஒரு இறைவனுக்கு மேலாகப்பட்ட ஒரு நட்பு. அந்த நட்பு எப்பவுமே அமைதியாகவும் அன்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆரோக்கியமான வார்த்தைக்கு உடல் மட்டும் நோய் இல்லாமல் இருந்தால் பத்தாது, நாம கூறுகின்ற வார்த்தைகளும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதாவது மனங்கள் வந்து மற்றவருடைய மனங்களை வந்து சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றால் பணம் காசு இதுகள்னால எதுவுமே நடக்க போவதில்லை. அதே சமயத்துல எப்படித்தான் பார்த்தாலுமே ஒரு மனிதர்கள் அவரவர் மனங்களுக்கு சந்தோஷப்படுவதற்கு எங்கெங்கெல்லாம் தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு அங்கே இங்கேன்னு சுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. ஒவ்வொருடைய மனங்கள் அவரவர் சந்தோஷங்களை தேடிக்கொள்வதற்கு பழகுபவர்களுக்கு அவங்களுடைய நல்ல நல்ல நட்புகளை எதிர்பார்க்கின்றன. அமைதியான ஒரு எண்ணங்கள், சந்தோஷமான ஒரு வார்த்தைகள், இவைகளுக்குள் நமக்கு பணம் காசு செலவழிக்காம கிடைக்கின்ற ஒரு மன அமைதியான சந்தோஷங்கள். ஒருவரிடம் இன்னைக்கு இந்த காலத்திலே யார்கிட்டுமே அதை கிடைக்க மாட்டேங்குது, தேடி போனாலும் கிடைக்க மாட்டேங்குது. நட்புகள் பழகுகிறார்கள், பழகும்போது அவர்களிடம் ஆதாயம் கிடைக்குமா என்ற எண்ணத்தோடையே பழகுகிறார்கள். அதனாலே அந்த ஆறுதலான வார்த்தைகளை கூறுவதற்கு முடியலை. என்னதான் எவ்வளவுதான் நம்ம முயற்சி பண்ணாலும் இந்த காலத்துல அவர்கள் தலனுக்காக இல்லாம வரவுக்காகவே பழகி கொண்டு இருக்கிறார்கள். அது எப்பவுமே வந்து கெடுதல், எப்பவுமே நமக்கு நன்மைகளை கொடுக்க போவதில்லை. அதே போல நல்லா தெரிஞ்சுக்குங்க, மனிதர் வாழ்வதற்கு சந்தோஷத்திற்கு முக்கியம் கொடுக்கணும். அந்த சந்தோஷம் கொடுத்தால் மட்டுமே மனிதன் ஆரோக்கியமாக வாழ முடியும். மனம் அமைதியாகவும் அன்பாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த ஆரோக்கியமாக வாழ முடியும். அப்படி இருக்க காலகட்டத்திலே நமக்கு காசு பணம் செலவழிக்காம செய்கின்ற ஒரே செயல் நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுவதுதான். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவர்கிட்ட போய் நாம உதவி கேட்டோம்னா நமக்கு கஷ்டமா இருக்கும்ல, அவர் மனம் எப்படி நினைக்கும்? ஆனா அந்த கஷ்டமான நேரத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளை ஒத்தி வைத்து விட்டு அவர்கள் நல்லா இருக்கிறதுக்கு நல்ல ஆறுதலான வார்த்தைகளை கூறி அவர்கள் எப்பவுமே நல்லா வரணும், நல்லா இருங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்று சொல்லுகின்ற வார்த்தைகள் தான் மனிதனுடைய வாழ்க்கையின் அமைதியை தேடிக்கொண்டு இருக்கிற நேரத்தில் இந்த வார்த்தைகள் தான் நமக்கு வந்து முக்கியமாக செலவழிக்கிறது. நான் உங்கள் நண்பன், உங்கள் வாழ்க்கையிலும் சரி, யார் வாழ்க்கையில இருந்தாலும் சரிதான், நான் நடந்ததையும் நடந்து கொண்டு இருப்பதையும் மக்களிடம் புழங்கிக்கிட்டு இருக்கின்ற எண்ணங்களை மட்டும்.